நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இயேசுவின் நாமம் பெரியது, உயர்ந்தது, மகிமையானது, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடியது. இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றி வாழ்கிற போது நிச்சயமாகவே ஒரு நல்ல முடிவு உண்டு. மனிதர்கள் நன்மை தீமை ஆகியவைகளை அறிந்தவர்கள். எனக்கு சமாதானம் இல்லை, என் வாழ்வு ஆசீர்வாதமாக இல்லை என்று அநேகர் சொல்லுகிறதை நாம் கேட்கிறோம். இயேசுவை முழுமனதோடு நேசித்து அவர் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார் என்று நினைக்கிறவர்கள் அவரை நோக்கி ஜெபம் பண்ணினால் அவர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு சமாதானம் தருவார். மத்தேயு 21வது அதிகாரம் 22வது வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். நம் வாழ்வில் தீமையான சிந்தனை இருக்குமேயானால் அவரிடத்தில் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் மேல் கொண்ட உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். மனுஷனை நம்புவதைக் காட்டிலும் தேவன் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஜெபம். இயேசுவே, தீமை நின்று எங்களை ரட்சியும், என்னை சுத்திகரியும், என்னை ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for watching. Like, share, subscribe.